இவ்வளவு சிறப்பாக இந்த புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது என்பதை நான் கண்கூடாக இன்று காண்கிறேன். நூல்கள் நண்பனாக, அன்னையாக, தந்தையாக, ஆசானாக, வழித்துணையாக இருக்கும். நூல்கள் ஒரு கண்ணாடி போல் உன் முகத்தை காட்டும். படிக்க வேண்டியது எதற்கென்றால், பல தரப்பட்ட ஜனங்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. என்ன மாதிரி நீ இல்லை, உன்ன மாதிரி நான் இல்லை, உன்ன மாதிரி அவர் இல்லை. அந்த மாதிரி இருக்கிறதுனால பல தரப்பட்ட மக்களுக்கும் எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் தாங்கள் அனுபவித்ததை அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவினி இசையை மலராய் நாளும் சூட்டுவே. இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல். எல்லாருக்கும் இதயம் கோவில் தான். இதை சுத்தம் பண்ணணும்னா நூல்களை வாங்கி படிங்க.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. இது மாநிலம் தழுவிய புத்தக திருவிழா.